ரேபிஸ் குணப்படுத்தக்கூடிய வியாதி இல்லைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் ஒரு விலங்கு கடிச்ச உடனே ரேபிஸ் தடுப்பூசி கண்டிப்பா போடுங்கன்னு மருத்துவர்கள் அட்வைஸ் பண்றாங்க. ஆனா இந்த மாதிரியான இறப்புகளை நம்ம அடிக்கடி செய்திகள்ல படிக்கிறோம். ரேபிஸ் தடுப்பூசி போட்டவங்க இறந்து போறது அப்படிங்கிறது எல்லாரோட மனசுலயும் இந்த தடுப்பூசி பத்தின சந்தேகத்தை உருவாக்கி இருக்கு. ரேபிஸ் தடுப்பூசி போட்டவங்க இறந்து போறதுக்கான காரணம் என்ன?
முதல்ல வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் எய்ட் ஒழுங்கா பண்ணியிருப்பாங்கன்னு டவுட்டா இருக்கு. எந்த இடத்துல கடிச்சதோ இல்லை எந்த இடத்துல நக்குச்சோ அந்த இடத்த நல்லா வாட்டர் போட்டு வாஷ் பண்ணணும். தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணணும். அதுவும் பர்டிகுலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ரன்னிங் டேப் வாட்டர்ல போய் அந்த கடிச்ச இடத்த வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் காட்டினீங்கன்னா அந்த வாஷ் அவுட் பண்ணிடும். அந்த வைரஸ் வந்து பார்த்தா அங்கேருந்து மெக்கானிக்கலாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடுறோம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ninety percent ninety five percent வந்து அந்த மாதிரி வாஷ் பண்ணுறதாலே அந்த வைரஸஸ் வெளியில போயிடும். சிலர் சொல்லுவாங்க ஆன்டிசெப்டிக் பண்ணுவாங்க. இருந்தால் பரவாயில்ல, சோப்பு இருந்தால் சோப்பை போட்டு வாஷ் பண்ணுங்க. இல்லைன்னா பிளெயின் வாட்டர்ல ரன்னிங் டேப் வாட்டர்ல வாஷ் பண்ணா கூட நைன்டி பர்சன்ட் கிருமிங்க வெளியில போயிடும். ஆன்டிசெப்டிக் இருந்தாலும் போடலாம், தப்பு கிடையாது. இந்த வேக்சின்ஸை வந்து முக்கியமானது வந்து கையில தான் போடணும். சில ப்ராக்டிஷனர்ஸோ சில நர்சஸோ வந்து ஸ்டில் வந்து பார்த்தா கை ரொம்ப மெலிசா இருக்கு, நான் இடுப்புல போட்டுறேன் வலி இல்லாம இருக்கும்னு சொல்றதுக்கோசரம் அதை எப்படி இடுப்புல போடுவாங்க. இடுப்புல போட்டால் இந்த வேக்சின்ஸ் அப்சார்ப் ஆகாது. ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ்ல ஏதாவது எரர் வந்திருக்குமான்னு சொல்ல முடியாது. So they need to give in hand தான் போடணும். குழந்தைங்கன்னா தையில போடலாம், பெரியவங்கன்னா கையில தான் போடணும். ஸோ இது வந்து சிலர் வந்து கை வலிக்க போகுது, எனக்கு வேண்டாம் டாக்டர் இடுப்புல போடுங்கன்னு சொல்லி பேஷண்ட்ஸும் சொல்லியிருக்கலாம், சில டாக்டர்ஸும் வந்து மசில் இல்லைன்னு பண்ணியிருக்கலாம். இது இல்லாம முக்கியமான விஷயம் ஃபெயிலியருக்கு காரணம் நான் சொன்ன மாதிரி இம்யூனோகுளோபுலின். பர்டிகுலராக கேட்டகரி த்ரீ பைட் நல்லா பிடுங்கி வச்சிருக்கு, நல்லா ஒரு சதை பிஞ்சு போயிருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த இடத்த சுற்றி வந்து அந்த இம்யூனோகுளோபுலின் இன்ஜெக்ட் பண்ணணும் லோக்கலாக. அப்பதான் அந்த இம்யூனோகுளோபுலின் போய் அந்த வைரஸ் அங்கேயே அட்டாக் பண்ணி பிளாக் பண்ணும். சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த இம்யூனோகுளோபுலின் தூக்கி வந்து அதையும் கையில போட்டு விட்டுறாங்க. கையில போடலாம், எப்போ போடலாம்னா அந்த ஃபுல்லாக அந்த கடிச்ச இடத்த சுற்றி போட்டு எனக்கு மீதி கொஞ்சம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அதை கையில யூஸ் பண்ணிக்கலாம், இடுப்புல யூஸ் பண்ணிக்கலாம் இம்யூனோகுளோபுலின், not vaccines. So அதனால வந்து பார்த்தா இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா I think ninety nine point nine percent prevent பண்ண முடியும். ஸோ இஷ்யூஸ் கிடையாது.